மேடையிலே அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். விழாவிற்கு வந்திருந்து சிறப்பிக்க வருகை தந்துள்ள முன்பிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது முறையாக இந்த நினைவேந்தல் நிலாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை எனக்கு நல்கிய தம்பி கண்ணன் குடும்பத்தினர் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு சிறிய அளவு என்னுடைய நட்பு சகோதரர் S.A. Rajendran அவர்களுக்கும் எனக்கும் உள்ளதை சிறிதளவு சொல்லிக்கொள்ள ஆரம்பிக்கிறேன். இது சான்றோர்களும் ஆன்றோர்களும் தலை சிறந்த பேச்சாளர்களும் நிறைந்த கூட்டத்திலே என்னுடைய உரை சிறிதாகத்தான் இருக்கும். எனவே தயவுசெய்து பயப்பட வேண்டாம். இவர்தான் இந்த ஊரில் நான் இந்த ஊரில் ஒரு 40 வருஷங்களாக நான் மருத்துவ தொழில் செய்து கொண்டு வருகிறேன். எனக்கு இந்த ஊரில் முதலாவதாக கிடைத்த ஒரு நட்பு சுற்றமாக மாறி ஒரு சகோதர பாசத்தோடு வந்து அந்த ஜெனரேஷன் முடிஞ்சு அடுத்த ஜெனரேஷன் முடிஞ்சு அதுக்கு அடுத்த 3 ஜெனரேஷனாக கண்டினியூ கொண்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு பழகுவதற்கு அன்பிற்கும் பண்பிற்கும் உடைய சிறந்த ஒரு மனிதராக திகழ்ந்தவர் சகோதரர் திரு ராஜேந்திரன் அவர்கள். அவர் வந்து is a man of integrity, is a man of principle, very hard working man, ரொம்ப kind hearted and affectionate man. பழகுவதற்கு மிகவும் நிறைய நட்பு கொண்டு பழகுபவர், உண்மையாக பழகுகின்றவர். He will be cherished and remembered not only for every year and he will be remembered always. அப்புறம் அவர் இந்த கலைத்துறையில், போட்டோ துறையில் மட்டும், நாடகத்துறையில் மட்டும் சிறப்பு வாய்ந்தவராக இருக்கவில்லை. அவருடைய பங்கு இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் அறங்காவலர்களாக இருந்து அதிலும் பல நல்ல காரியங்களை அவர் செயல் வகுத்து கொடுத்த திட்டங்களெல்லாம் தற்போது வரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த பெருமையெல்லாம் சகோதரர் ராஜேந்திரன் அவர்களுக்கு தான் சேரும். இறைப்பணியிலே அவர்கள் சேவை மிகவும் பாராட்ட வேண்டியது. நாமும் நம்ம வாழ்க்கை இது இறைவன் தந்த வரப்பிரசாதம். நம்முடைய வாழ்க்கை இறைவனுடைய உடைமை. அது நம்ம தாத்தா தந்தையிடமிருந்தோ கிடைத்த பரம்பரை சொத்தல்ல. இறைவன் கொடுத்த இந்த சொத்தை இறைவனுக்கே அர்ப்பணிக்க வேண்டும். இறைவனுடைய சேவையில் ஈடுபட வேண்டும். இன்று மனிதன் செல்வத்தை மேலும் மேலும் சேகரிப்பதிலும் வாழ்நாளை விரயமாக்கிறான். அவனுடைய செல்வம் உயர உயர அவனுடைய குணாதிசயங்களும் உயர வேண்டும். தம்பி கண்ணனை பற்றி ஒரு வார்த்தையில் சொன்னேன்னா, money comes and goes, morality comes and grows. அதனால் ஒரு பணம்தான் சம்பாதிக்க வேண்டும் என்கிற கொள்கையை விட்டுவிட்டு நியாயமான முறையில் அதை சம்பாதிக்க வேண்டும் என்று இன்றுள்ள இளம் தலைமுறை வழக்கறிஞர்கள் மத்தியிலே ஒரு தலை சிறந்த ஒரு வழக்கறிஞராக திகழ்கின்றார் என்பதை நினைக்கும்போது மிகவும் பெருமையாக இருக்கிறது. என்னுடைய பணிவான பிரார்த்தனை, அன்பான பிரார்த்தனை, வேண்டுகோள், சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள் குடும்பத்தினர், குழந்தைகள் எல்லாரும் எல்லா நலனும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு சீரோடும் சிறப்போடு வாழும் என்று வேண்டி தலை சிறந்த பேச்சாளர்களுக்கு தலை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாய்ராம்.
மிகச் சுருக்கமாகவும் சிறப்பாகவும் தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்ட டாக்டர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பா அவர்களை பற்றி பேசும்போது பிரியா கண்ணன் அவர்கள் சொன்னாங்க, மனிதர்களின் ஆழங்களை ஊடுருவும் கண்கள் அப்பாவுக்கு உண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு புகைப்பட கலைஞனுக்கு தேவை ஒரு குழந்தை பார்வை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு குழந்தைக்கு என்ன பார்வை இருக்கோ அந்த பார்வை ஒரு புகைப்பட கலைஞனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்வம், உற்சாகம், ஆச்சரியம், இந்த மூன்றையும் ஒருபோதும் கைவிடாத ஒரு புகைப்பட கலைஞனாக, மனிதர்களின் ஆழங்களையும் ஊடுருவும் கண்களை கொண்ட ஒரு கலைஞனாக நம்முடைய S.A. Rajendran ஐயா அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். தொடர்ந்து ஐயா அவர்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்காக, புகழ் அஞ்சலி செய்வதற்காக திரு ஜி ஆறுமுகம் என்ற துரைராஜ் ஐயா அவர்கள் வருகிறார்கள்.
மேடையில் வீற்றிருக்கும் டாக்டர் ஐயா கோவிந்தராஜ் அவர்களே, ஐயா முத்தரசு ஐயா அவர்களே, எங்கள் அத்தானுடைய நினைவு மூன்றாவது நினைவு தினத்திற்கு வந்து வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்களே, என் உற்றார் உறவினர்களே மற்றும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அத்தானை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு பிரியா கண்ணன் அவர்கள் வாய்ப்பு அளித்திருக்கிறார்கள் என்றால், நான் எங்கள் அத்தானுடன் ஒரு 10 வருட காலமாக பணி செய்தவன். அவருக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருந்து அவருடைய தொழிலுக்கு எல்லா வகையிலும் நான் ஒரு சிறந்த முறையில் அவர்களிடம் பணியாற்றினேன். நான் இந்த தமிழகம் முழுவதிலும் பார்த்ததில் 2 பேரை சிங்கமுகம் கொண்டவர்களாக எண்ணுகிறேன், நினைக்கிறேன். என்னுடைய கேமரா கண்ணில் அவர்கள் அப்படித்தான் தெரிவார்கள். ஒன்று பானா சிவந்தி ஆதித்தன் அவர்கள். அவர் முகத்தை பார்த்த உடனே அவர் ஒரு ஆண் மகனுக்கே உரிய பயங்கரமான ஒரு சிங்க முகத்தோடு அவருடைய முகம் தெரியும். அதற்கு அடுத்தாக நான் பார்த்தது எங்கள் அத்தானைத்தான். நான் இவருடன் அதிகமாக உறவாடி கூட இருந்ததினால் அவர் முதலில் அவர்களை சொல்ல முடியவில்லை, இரண்டாவதாக சொல்லிவிட்டேன். இருந்தாலும் அவருடைய கம்பீரம், அவருடைய தோற்றம், அவருடைய பேச்சு, அவருடைய வழிகாட்டுதல், அந்த புகைப்படத் தொழிலில் அவர் சுயமாகத்தான், அதாவது அவர் ஒரு சுயம்பு என்று தான் சொல்ல வேண்டும். யாரிடமும் இந்த தொழிலை பழகவில்லை. அவர் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து இந்த தொழில் மிகவும் சிறப்பான பெயர் பெற்று ராஜபாளையத்தில் அருண் ஸ்டுடியோவில் ஆர்டர் கொடுக்க வேண்டும் என்றால் திருமண நாள் என்றைக்கு உள்ளது, அது எவ்வளவு உங்களிடம் அந்த தேதியில் ஆர்டர் இருக்கா இல்லையா என்று கேட்டு அவர்களிடம் தேதி கேட்டு திருமண நாளை நிச்சயம் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த ராஜபாளையத்தில் ஒரு பெரிய புகைப்பட கலைஞராக திகழ்ந்தார்கள் என்பதை இப்பொழுது நான் உங்கள் முன் சொல்ல வேண்டும். இது தவிர்த்து இதற்கு மேலாக எங்கள் அத்தான் ஒரு நாடக கலைஞராக பல நாடகங்களை இயற்றினார்கள். அந்த நாடகங்களில் அவர்கள் சிறப்பாக நடிக்கவும் செய்தார்கள். அவருடைய குறிப்பிட்ட காலத்தில் அதை நிப்பாட்டி கொண்டு தன்னுடைய தொழிலில் கவனம் செலுத்தினார்கள். குடும்பத்தையும் குழந்தைகளையும் நன்றாக படிக்க வைத்தார்கள். இன்று ராஜபாளையத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு குடும்பம் உறுப்பினராக அவருடைய குழந்தைகளும் அவர்களும் திகழ்ந்தார்கள் என்பதை கூறி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களோடு பணியாற்றிய தருணங்களை நினைவு கூர்ந்து புகழஞ்சலி செய்த திரு ஆறுமுகம் என்ற துரைராஜ் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.